Tirupur dream house உங்கள் மணி பேசுகிறேங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம் தான் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு ஆல் பெல் பட்டனை தட்டி வச்சுட்டிங்கன்னா நம்ம திருப்பூர் சுற்று வட்டாரத்தில் புது வீடுகளை வீடியோ எடுத்து டெய்லி அப்டேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ தான் அந்த நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து டெய்லி வந்து கிடைக்குங்க. வீடு வாங்குற உங்களுக்கும் உங்கள் உறவினருக்கும் உங்கள் நண்பருக்கும் இது உதவியாக இருக்குங்க. டெய்லி வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தகுந்த மாதிரி பட்ஜெட்டில் கண்டிப்பாக ஒரு வீடு வந்து உங்களுக்கு வந்து அமையுங்க. இந்த வீடு எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னா திருப்பூர் பிஎன் ரோடுங்க. பிஎன் ரோடு வந்து வாய்ப்பாறை ரவுண்டான பக்கத்தில் அமைஞ்சிருக்குங்க. இந்த வீட்டோட விலை வந்து ஓனர் கேட்குற விலை வந்து 47 லட்ச ரூபாங்க. கிழக்க பார்த்த சைட்டில் கிழக்க பார்த்த மாதிரி கட்டியிருக்காங்க. லேண்ட் அளவுங்க 20க்கு 60 கொண்ட லேண்ட் அளவுங்க. 2.75 சென்ட்டுக்கு 1200 சதுரடிங்க. 3 வீடு ரெடி டு மூவில் இருக்குங்க. உங்களுக்கு இன்னும் எதுவுமே புக்கிங் ஆகலைங்க. மாநகராட்சிக்குள்ளே தாங்க இருக்குது. வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். உங்களுக்கு கேட்டெலாம் பார்த்தா பெரிய கேட்டாக தாங்க போட்டிருக்காங்க. தண்ணி தொட்டி போர் ஆப்ஷன் வந்துடுதுங்க. லெஃப்ட் சைடில் டெப்ஸு கீழே உங்களுக்கு இந்தியன் டைப்பில் டாய்லெட் வந்துடுதுங்க. ஹால் உங்களுக்கு போர்ட்டிகோ பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய காரை நிப்பாட்ட அளவுக்கு இருக்குங்க. பெருசாகவே இருக்குங்க போர்ட்டிகோ. நல்லாவு தேக்கில் தான் பண்ணியிருக்காங்கங்க. ஹால் பார்த்தீங்கன்னா 16க்கு 16 சைஸ் பெரிய ஹாலுங்க. ஃபால் சீலிங்லாம் பக்காவாக பார்த்து லைட் செட்டிங்லாம் போட்டு வச்சுருக்காங்க பாருங்கள் நீங்களே. செங்கல்ல கட்டின பில்டிங்க, ஆலோ பிளாக் கிடையாதுங்க இது. கிச்சன் வந்துங்க டைனிங் ஹாலோட வந்துடுதுங்க. நல்லா ஸ்லாப்லாம் வச்சு நல்லா பக்காவாக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. டைனிங் ஹாலோட வந்துடுதுங்க உங்களுக்கு கிச்சனு. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 8க்கு 16 மாஸ்டர் பெட்ரூமுங்க. அதுலேயும் அட்டாச் வந்துடுதுங்க. இன்னொரு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 8க்கு 11ங்க, அதுலேயும் அட்டாச் வந்துடுதுங்க. இன்னும் சின்ன சின்ன வேலைகள்லாம் இருக்குது, அதெல்லாம் வேலையை முடிச்சு கொடுத்துருவாங்க. ஒரு 10% வேலை இருக்குங்க பெண்டிங்கு, அதெல்லாம் முடிச்சு கொடுத்துருவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃப்ரெண்டுகளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம வீடியோலாம் நீங்கள் டெய்லி பார்க்க முடியும். மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கூப்பிடுங்க. நன்றி, வணக்கங்க.